உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருக்குடும்ப திருவிழா திருக்குடும்பத்தின் பண்புகளை ஆராய்வது இன்றைய நாளில் பொருத்தமாகும். குடும்பத்தில் கணவன், மனைவி, பிள்ளைகள் எத்தகைய பண்புகளை பெற்றிருக்க வேண்டும் என்பதை திருக்குடும்பம் நமக்கு நினைவு படுத்துகிறது. புனித சூசையப்பர் மூன்று பண்புகள். ஒன்று, நீதிமான், மத்தேயு ஒன்று பத்தொன்பது. இரண்டு, மரியன்னை ஏற்றுக்கொண்டவர், மத்தேயு ஒன்று இருபத்தி நான்கு. மூன்று, கடின உழைப்பாளி, மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி ஐந்து. இத்தகைய பண்புகளை மட்டும் பெற்றவர் இத்தகைய பண்புகளை பெற்றவர் மட்டுமல்ல, தொழிலாளிகளின் பாதுகாவலர், திரு அவையை குடும்பங்களின் பாதுகாவலர், திரு அவையின் குடும்பங்களின் பாதுகாவலர், இறை திட்டத்தில் செல்வந்தர், பக்தியாய் ஜெபித்தவர், அயராது உழைத்தவர். இத்தகைய பண்புகளை பெற்று வாழ ஒவ்வொரு கணவனும் தன் தந்தையும் அழைக்கப்படுகின்றன. அன்னை மரியாள் அவளுடைய பண்புகளை பட்டியலிடுகின்ற போது அளவில்லாத பண்புகள் தெரிகின்றன. இருப்பினும் நமது அறிவுக்காக ஒன்று, ஆண்டவருக்கு அடிமையானவள், லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டு. கணவனை அன்பு செய்து அவரோடு பெத்லகேமுக்கு சென்றவள், லூக்கா இரண்டு ஐந்து. மூன்று, கணவனோடும் பிள்ளையோடும் எகிப்திற்கு ஓடி வாழ சென்றவள், மத்தேயு இரண்டு பதினான்கு பதினைந்து. நான்கு, பக்தியுள்ளவள், அதனால் பிள்ளையை எருசலேம் ஆலயத்துக்கு அழைத்து சென்றவள், லூக்கா நாற்பத்தி இரண்டு ஒன்று நாற்பத்தி இரண்டு. ஐந்து, எலிசபெத்துக்கு உதவி செய்தவள், லூக்கா ஒன்று முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு. ஆறு, மகனிடம் பரிந்து பேசியவர், யோவான் இரண்டு ஒன்று பனிரெண்டு. இத்தகைய பண்புகள் மட்டுமல்ல, நல்ல தாயாக, இன்பத் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பெண்ணாக, அடக்கம், அமைதி, இறையருள் பெற்றவளாக இருந்தாள். அன்னை மரியாவை போன்று ஒவ்வொரு மனைவியும் தாயும் வாழ அழைக்கப்படுகின்றார்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
இயேசு மூன்று அபரிமித குணங்கள். ஒன்று, பெற்றோருக்கு பணிந்து மதித்து வாழ்ந்தார். லூக்கா இரண்டு ஐம்பத்தி ஒன்று. இரண்டு, அனைவருக்கும் உகந்தவராய் வாழ்ந்தார். லூக்கா இரண்டு ஐம்பத்தி ரெண்டு. மூன்று, ஞானம் பெற்றவராய் இருந்தார். லூக்கா இரண்டு நாற்பது. இவற்றோடு பக்தியிலும் ஜெபிப்பதிலும் கீழ்ப்படிந்து நடப்பதிலும் சிறந்து விளங்கினார். இயேசுவை போல் ஒவ்வொரு சிறுவனும் சிறுமியும் வாழ அழைக்கப்படுகின்றார்கள். கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி கண்களை கண்ணீராக்கி கண்கள் கண்களை கண்ணீராக்கக்கூடியவள் தாய். கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி கண்களை கண்ணீராக்கக்கூடியவள் தாய். எனக்கு எதிர்ப்புகள் வரும்போது நான் தஞ்சம் புகுவது என் மனைவி மடிதான் என்று சொல்லும் கணவன், உங்கள் கடின உழைப்புக்கு உறுதுணையாக இருப்போம் என சொல்லும் பிள்ளைகள், இவை மூன்றும் குடும்பத்தின் அடித்தளமாகும். எனக்கு எதிர்ப்புகள் வரும்போது நான் தஞ்சம் புகுவது என் தாய் மடிதான் என்று சொல்லும் கணவன், உங்கள் கடின உழைப்புக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லும் பிள்ளைகள், இவை மூன்றும் குடும்பத்தின் அடித்தளமாகும். குடும்பத்துக்கு தேவையானது என்ன? குடும்பத்திற்கு தேவையானது என்ன? பட்டியலிடுவோம். ஒன்று, ஒருவரை ஒருவர் வாழ்த்துதல். இரண்டு, பொது இடங்களில் புண்படுத்தாமல் இருத்தல். மூன்று, கணவன் மனைவி மதித்து வாழ்தல். நான்கு, நல்வழிப்படுத்துதல். ஐந்து, ஒருவர் ஒருவருக்கு தியாகம் செய்தல். ஆறு, குடும்பத்தோடு சே நேரத்தை செலவிடுதல். ஏழு, தினமும் குடும்பமாக ஜெபித்தல். ஆக குடும்பத்திற்கு இது அவசியமானது. மீண்டுமாக ஒன்று, ஒருவரை ஒருவர் மதித்து வாழ்த்துதல் வேண்டும். இரண்டு, பொது இடங்களில் புண்படுத்தாமல் இருத்தல் வேண்டும். மூன்று, கடவுளை கணவன் மனைவி மதித்து வாழ்தல் வேண்டும். நான்கு, நல்வழிப்படுத்துதல் வேண்டும். அடுத்து ஒருவர் ஒருவருக்கு தியாகம் செய்தல் வேண்டும். குடும்பத்தோடு சேர்ந்து நேரத்தை செலவிடுதல் வேண்டும். தினமும் குடும்பமாக ஜெபித்தல் வேண்டும். குடும்பத்திற்கு தேவையற்றது என்ன என்பதை பட்டியலிடுகின்றோம். ஒன்று, பிறரோடு ஒப்பிட்டு பேசாதிருப்பது. குடும்பத்திற்கு தேவையற்றது முதலில் பிறரோடு ஒப்பிட்டு பேசாதிருப்பது. இரண்டு, பாரபட்சம் காட்டாமல் இருப்பது. மூன்று, புறக்கணித்து பேசாமல் இருப்பது. நான்கு, வசதியை வைத்து மதிப்பிடாமல் இருப்பது. பல குடும்பங்களில் இவை தெரிந்தும் இன்னும் சில குடும்பங்களில் பிள்ளைகளின் பெயர் தெரியாத பெற்றோர்கள் உங்களை போன்ற பைத்தியக்கார உங்களை போன்ற பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறாள் என்று கணவனை மகனோடு ஒப்பிட்டு பேசும் மனைவி குழந்தைகளை பறக்க சொல்லிவிட்டு சிறகுகளை வெட்டும் பெற்றோர்கள். வாய்க்காலான குழந்தைகள் நதியாக மாற விரும்பும்போது அணை கட்ட தடுக்கும் பெற்றோர்கள். அடிக்கடி புது புடவை வாங்கி கொடுக்காவிட்டால் வீட்டில் இருமல், தாமதமாக வீட்டுக்கு வந்தால் சந்தேக இருமல், வாரம் ஒரு முறை சினிமாவுக்கு அழைத்து செல்லாவிட்டால் கோப இருமல், சம்பளம் குறைந்து விட்டால் இருமல், பக்கத்து வீட்டு பெண் நல்ல புடவை அணிந்திருந்தால் எனக்கு வாங்கி கொடுக்கவில்லையே என்று என்னை பார்த்து இருமும் மனைவி. இப்படி இருமலோடும் இருமலுக்கு மத்தியிலும் வாழ்கிறேன் என்ற என்று புலம்பல் கணவன். இன்றும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் குடும்பங்களில் வளர்ந்து கொண்டே தான் இருக்கின்றன. அன்பும் தோழமையும் இணையும் போது புயல் உருவானாலும் எரிமலை வெடித்தாலும் தாய் தந்தை பிள்ளைகள் ஒருவருக்கு ஒருவராக ஆதரவாக வாழ முடியும். ஆறுதல், ஊக்கம், தியாகம், மகிழ்ச்சி வளரும்போது குடும்பத்தில் உறவுகள் மலர்கின்றன. புனித பவுலடியார் கூறுவது போல பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாட்சி, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளை குடும்ப வாழ்வில் அணி செய்ய வேண்டும். கொலோசியர் மூன்று பனிரெண்டு இருபத்தி ஒன்று. கணவன் மனைவி பிள்ளைகளிடையே நிலவும் அன்புறவு மூவொரு இறைவனிடம் காணப்படும் அன்புறவை பிரதிபலிக்க வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவி ஆகிய மூவரும் அன்பினால் ஒன்றித்திருப்பது போல ஒருவருக்கொருவர் ஒன்றித்து வாழ வேண்டும். அன்பில், தற்கையளிப்பில், சமத்துவத்தில் நாளுக்கு நாள் வளர வேண்டும். கணவன் மனைவியிடையே நான் மறைந்து நாம் உருவெடுக்க வேண்டும்.
நாசரேத்தூராய் ஏழ்மை சூழல், நாசரேத்தூர் ஏழ்மை சூழலில் திருக்குடும்பை வாழ்ந்தாலும், நாசரேத்தூர் ஏழ்மை சூழலில் அந்த திருக்குடும்பம் வாழ்ந்தாலும் அன்பு செய்தல், ஏற்றுக்கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல், பணிவிடை புரிந்தல், பரிந்து பேசுதல் போன்ற இனிய பண்புகளின் ஊற்றாகவும் விளைநிலமாகவும் அமைந்தது. நம் குடும்பங்களின் பிளவுகளை களைந்து உறவின் பாலங்களை உருவாக்குவோம். உறவின் பாலங்களாக இருப்போம். பகைமையை பாசத்தால் வெல்வோம். இறை பிரச பிரசன்னத்தாலும் ஜபத்தாலும் அன்புறவாலும் குடும்பங்களை கோயிலாக்குவோம். கோயிலாக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கோவிலாக்குவோம். ஆண்டவர் இயேசு நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.